பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது அதிமுக முன்னாள் நிர்வாகி அரசியல் விமர்சகர் Theni Karnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சதீஷ், வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சதீஷ், சொல்லுங்க.
ஜூன் நாலுக்கு பிறகு அதிமுக என்ற கட்சியே இருக்காது அப்படின்னு annamalai சொல்றாரு.
ம்
நீங்க தான் சொல்லணும்.
இல்ல கட்சி இல்ல கட்சியே இருக்காது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அது எந்த எதன் அடிப்படையில சொல்றாருன்னு தெரியல. முதல்ல அவர் முதல்ல இந்த நாடாளுமன்ற தேர்தல் அவர் முதல்ல வெற்றி பெறுவார், அதுல அவர் முதல்ல கவனம் செலுத்தணும். ஏன்னா முழுக்க முழுக்க பாஜக எதிர்ப்பு நிலையில தான் தமிழக வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிறாம அதிமுக அதிமுகவை தான் சுக்குநூறா பிரிச்சு வச்சிருக்கீங்க. ஆனா என்ன இருந்தாலும் இந்த தேர்தலுக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் அனைவருமே ஒன்று ஒன்றிணைந்து சின்னமா தலைமையேற்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை தொண்டர்களுக்கு இருக்கு. ஆனா அதிமுக அழிஞ்சு போயிடும்னு சொல்றதுக்கு இவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. முதல்ல bjp அழிக்காம இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா பிஜேபியோட மூத்த தலைவர்கள் எல்லாத்தையுமே இவர் ஒதுக்கிட்டார். இந்த பிஜேபிக்காக வேண்டி பாடுபட்ட மூத்த தலைவர்கள் நிறைய பேரு இப்ப வந்து புறந்தள்ளப்பட்டு இருக்கு. இவர் நேத்து நேரம் பேஞ்ச மழையில முளைச்ச காளை மாதிரி வந்து பிஜேபியில பெருசா வந்து இவர் போய்கிட்டு இருக்கதா இவரா இவரை இவரை இவரா போக்கஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாரு. இப்ப அதிமுக அழிஞ்சு போயிடுன்னு சொல்றதுக்கு இவருக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. அது எதன் அடிப்படையில சொல்றாரு அப்படின்னா, இந்த அவங்களுக்கு இந்த கெடுத்து பழக்கம் அதிகமா இருக்கு, இந்த பிரிச்சு வச்சு பாக்குற பழக்கம் அதிகமா இருக்கு. ஆனா அதிமுக தொண்டர்களை பிரிச்சு வைக்க முடியாது. ஏன்னா இப்ப அணி பிரிஞ்சு இருந்தாலும் இந்த தேர்தலுக்கு அப்புறம் அனைவரும் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கிறது சின்னம்மா தலைமையில. அது அது உண்மையான ஒரு விஷயம். ஆனா அதிமுக அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்றது அது ஒரு எந்த கொம்பனாலும் அதிமுக அழிக்க முடியாது.
இல்ல, அழிக்கிறது எப்படின்னா தினகரன் ops கையில அதிமுக வந்துரும், ஜூன் நாலுக்கு அப்புறம் பாருங்க தினகரனும் ஓபிஎஸும் ஜெயிப்பாங்க, அதிமுக தொண்டர்கள்லாம் இவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி வந்துருவாங்க, அதிமுக வந்து அந்த அதிமுக காணாம போயிடும் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, ஒரு விஷயம் நான் சொல்றேன், எங்களை பொறுத்தளவுக்கு அதிமுக தொண்டர்களை பொறுத்தளவுக்கு தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் பயன்படுத்தி அவர்களில் அரசியல் அடையாளம் இல்லாம ஆக்கணுன்ற ஒரு ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த பிளானை பண்ணி அது நடைமுறையில இருக்கு. யார்? திரு annamalai அவர்கள்.
அப்படியா?
எடப்பாடி எடப்பாடி பழனிசாமியும் அதே போல annamalai அவரும் ரகசியமாக உடன்படிக்கை வச்சிருக்கிறாங்க. அது வந்து நாட்டு மக்களுக்கு தெரியும். ஏன்னா தேனியில வந்து பிரச்சாரத்துக்கு வந்த annamalai அதிமுக ஆஹ் நாலாம் தேதிக்கு பிறகு தினகரன் பக்க பின்னாடி வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. எதன் அடிப்படையில சொல்றாரு? ஏன்னா அனைவரும் இப்ப ஒரு பொதுப்படையா ஒரு கட்சியினுடைய தலைவர் நீங்க, ஒரு இப்போதைக்கு ttv Dinakaran கூட்டணியில் இருக்கிறாரு, ஆனால் ops ஒருங்கிணைப்பாளர் சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய இப்பயும் ஒருங்கிணைப்பாளர் தான் சொல்றாரு அவர் அவரு அவரு கூட்டணியில் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது ttv Dinakaran பின்னாடி அதிமுக வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அனைவரும் ஒன்றுபட்டு தேர்ந்தெடுத்ததுதான் யாரு? சின்னம்மா அவங்க. அவ அந்த இடத்துல அவர் வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் வந்து எல்லாரும் ஒற்றுமையா தேர்ந்தெடுத்த சின்னமா உங்க பக்கம் அதிமுக வந்துடும் அப்படின்னு ஏன் சொல்ல முடியல அவர்னால? எதனால சொல்ல முடியல? யார் தடுக்கிறது? அப்படி சொல்லியிருந்தா மக்கள் வரவேற்றிருப்பாங்க. தேனியில மிகப்பெரிய சிறப்பு பிரமாணமான வரவேற்பு கிடைச்சிருக்கும், தொண்டர்கள் உற்சாகமா இருந்திருப்பாங்க, தினகரனுக்கு ஒரு நன்மை பிறந்திருக்கும். ஆனா வந்து சொன்னதே தவறான ஒரு வார்த்தைகள் தானே, தினகரனை கெடுக்கிறது மாதிரி வார்த்தைகள் தானே.
இல்ல, ஆனா எடப்பாடி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் கூட்டணி வச்சிருக்காங்கன்றீங்களே, அது என்ன கூட்டணி எனக்கு புரியல.
அது ரகசிய கூட்டணி. ரகசிய இதுவரைக்கும் EdappadiPalanisamy அமித்ஷா அவர்களையோ அல்லது மோடிஜி அவர்களையோ இதுவரைக்கும் எதிர்த்து பேசியிருக்கிறாரா? தவறா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா? இல்லையே.
பேசுறாரு, இப்ப பேசுறாரு,
நான் இப்படித்தான் எப்படிங்க?
இப்பெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
இல்ல, மோடிஜி அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ பேச மாட்டோம், அண்ணாமலையை வேண்டாம் பேசிக்கிறவங்க. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போற மாதிரி போட்டுக்குவோம். என்னுடைய என்ன நான் தேர்தலை ஜெயிச்சா உனக்கு ஆதரவு பண்றேன், இல்லாட்டி என்னுடைய எதிரியான தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் காலி பண்றது உன்னுடைய வேலை, அந்த வேலையை மட்டும் சிறப்பா செஞ்சு முடிச்சிரு அண்ணாமலை அப்படின்னு ரகசிய ஒப்பந்தம் பண்ணிருக்கிறாங்க. அது தெரியாமத்தான் ஓபிஎஸ் அவர்களும் தினகரன் அவர்களும் பாஜகவோட தீவிர விசுவாசியா இப்ப மாறி நின்று அவங்க கூட்டணியில ஆஹ் வேட்பாளர் இருந்து தேர்தல் பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
முடிச்சிரு முடிச்சிருன்னா எப்படி?
இது மக்கள் அத்தனை பேருக்கு அறிஞ்ச விஷயம் தானே.
முடிச்சிருன்னா எப்படி ரெண்டு பேரையும் தோக்கடிக்கிறத சொல்றீங்களா?
ஆமா, வேற என்ன இருக்கு? இப்ப ஒரே ஒரு விஷயம் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோ. நீங்க திரு ttv தினகரனோட அரசியல் பின்புலத்தை பார்க்கும்போது பாஜகவின் எதிர்ப்பு நிலையில் இருக்க போய்தான் அவருக்கு பக்கம் அதிக தொண்டர்கள் வா எங்க எங்க சென்றாலும் சிறப்பான வரவேற்பு கொடுப்பாங்க. அவர் ஆர்கே நகரில் ஜெயிச்சது அப்படித்தான், இடையில குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வாங்கினாரு. இப்ப பாஜக எனக்கு தீவிர எதிரின்னு சொல்லிட்டு தீவிர நண்பன் ஆயிட்டார, எதனால?
திகார் ஜெயிலுக்கு போனாரு, அத்தனை ரைடு வந்துச்சு, எத்தனை வருஷம் ஜெயில போடுவீங்க, இருபது வருஷம் போடுவீங்களா அப்படின்னாரு. ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர் கண்டனம் தெரிவிச்சு.
ஆமா, அதன் பிறகு வந்து கூட உங்களை எதிர்த்து தான் நிற்பேன், இருபது வருஷம் கழிச்சும் கூட உங்களை எதிர்த்து நின்றுதான் அரசியல் பண்ணுன்னு சொன்ன திரு ttv தினகரன் இன்னைக்கு வந்து அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும், அண்ணாமலை நேத்து நேரம் வந்த அண்ணாமலை தலைமையை எடுத்துட்டாரு, அதுதானே தொண்டர்கள் வெறுத்து போயிருக்கிறாங்க. அரசியல் அரசியல் பின்புலமே இல்லாத ஒரு அண்ணாமலை, ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வைங்க, அவர் போலீஸ்காரர் இருந்தவர், அவரு அரசியல் என்ன தெரியும்? அவரு தலைமையை ஏத்துட்டாங்க ஓபிஎஸ் அவர்களும் தினகரன் அவர்களும். அப்ப இவங்க எவ்வளவு இறங்கி போயிட்டாங்கன்னு பாருங்க. அப்ப இதெல்லாம் நினைக்கிற போது தினகரனுக்கு வாக்களிக்க நினைக்கக்கூடிய தொண்டர்களும் பொதுமக்களும் இப்ப யோசிச்சு நிக்கிறாங்க.
தினகரனுக்கு அண்ணாமலை வாக்கு சேகரிக்கிறதை எப்படி பாக்குறீங்க? பாத்தீங்களா? பிரச்சாரத்தை எதுவும் போனீங்களா?
வாக்கு சேகரிக்கல, வா அந்த ஓட்டு போறவங்களை கெடுக்க வந்திருக்கிறார் அண்ணாமலைன்னு சொல்ல முடியும். ஏன்னா அஹ் அதுதான் மோடி அவர்கள், மோடி அவர்களுடைய அந்த இந்திய தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை செஞ்சாரோ அதை சொல்லி வா தினகரனுக்கு வாக்களிங்கன்னு சொல்லணும். இல்ல தினகரனுடைய நன்மை, இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாரு, எங்க பார்த்தாலும் அவருடைய பேரா இருந்துச்சு, மக்கள் செல்வன்ற பேரு தேனி மாவட்ட மக்கள் தான் கொடுத்தாங்க, அவருடைய சிறப்பை எடுத்து சொல்லணும். எதுவும் இல்லாம ஒரு குச்சி முடிச்சு போட்டு போறாரு. அடுத்து நாலாம் தேதி ரிசல்ட் வந்த ம மறுநாள் வந்து அதிமுக தினகரன் பின்னாடி வந்துரும் அப்படின்னு எப்படி வந்துரும்? அது எப்படி வரும்?
பொதுச் செயலாளர் சைலண்டா உட்கார்ந்து இருக்கிறாங்க. கட்சியினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்த பொதுச் செயலர் சின்னமா சைலண்டா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா இந்த இந்த தேர்தல் அடிபட்டு வாங்கப்பா, அப்புறம் நம்ம அடுத்து நம்மளோட இலக்கே வந்து நான் சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்து நம்ம செயல்படுவோம்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிறாங்க, அமைதியா இருக்காங்க. இப்ப திடீர்னு வந்து ஓபிஎஸ்க்கு டிடிவிக்குமே பிரச்சனை பண்ற மாதிரி தானே ஒரு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. ttv பின்னாடி அதிமுக வரும் அப்படின்னு. அப்ப ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் இல்லையா? இப்ப அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்றாரு.
அது ரெண்டு பேரும்
ttv அமமுகவுடைய பொதுச் செயலாளர்
இப்ப இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே பகையை மூட்டுறாருன்றீங்களா?
இல்ல. ஓபிஎஸ் சொல்றதுக்கு ஆமா, இப்ப வந்து ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்துறாரு.
இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே பகையை மூட்டுறாருன்றீங்களா? ம்.
நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இங்க தேனி வந்து ரவீந்திரநாத் ஜெயிச்சிருக்கிறாரு இதுக்கு முன்னாடி. அதே போல அவருடைய சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஓபிஎஸ் சார்ந்த சமுதாய மக்கள் எல்லாம் அண்ணன் ஓபிஎஸ் தான் கட்சியோட தலைமையா வரணும் அப்படின்னு அவங்க கற்பனையில இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தினகரனுக்கு வாக்கு சேகரிக்க அவங்களும் செயல்பட்டு இருக்கும் போது ttv அவர்கள் பின்னாடி தான் அதிமுக வரும்னு சொன்னதே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தானே.
இப்ப டிடிவியை அடிக்கிறதுக்காகத்தான் annamalai இந்த வார்த்தையே சொன்னார் அப்படின்றீங்க.
அப்ப ஓபிஎஸ் துண்டு
டிடிவியை தோக்கடிக்கிறதுக்காக இந்த வார்த்தையை தேனியில annamalai சொன்னார் அப்படின்றீங்க.
சத்தியம் பண்ணி சொல்லுவேன், எனக்கு இந்த வார்த்தை சொல்லணும் அவசியம் இருக்கான்னு கேளு. நீங்க இப்ப ஓபிஎஸ் வேண்டாம் சொல்லலாம். ஓபிஎஸ் போய் அந்த ramanadhapuram தொகுதியில இந்த தேர்தல் முடி முடிஞ்ச பிறகு ரிசல்ட் வந்த பிறகு அதிமுக ஓபிஎஸ் பின்னாடி வரும்னா அவரு தான் வந்து அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. பல விஷயம் இன்னும் அவர் ஒருங்கிணைப்பாளர் தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. புரியுதுங்களா? அவரை சொன்னா கூட மக்கள் அது வந்து அதை கண்டுக்க மாட்டாங்க. அவர் தொடர்ச்சியா வந்து நான் தான் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் சொல்லிட்டு வர்றாரு. இவர் அமமுகவின் பொதுச் செயலாளர், ஒரு தனி ஒரு இயக்கம், தேசிய ஜனநாயக கட்சியில கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இவர் இவரை சொல்லி அதுல என்ன மக்கள் என்ன புரிஞ்சுக்கிடுவாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க.
தேனி நிலைமை எப்படி இருக்கு?
ஓபிஎஸோட ஆதரவு என்ன புரிஞ்சுக்கிடுவாங்க?
தேனி நிலைமை எப்படி இருக்கு? தினகரனுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
தேனி நிலவரம்லாம் ஒரு விஷயம் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. பதினாறு வருஷம் கழிச்சு வந்து தேனி நிலவரம் அதே பாச வந்த பாசத்தோடு இருப்பாங்க. அதை ஒரு விஷயம் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. நீங்க தேனியை பொறுத்த அளவுக்கு திரு ttv Dinakaran அவர்கள் தனித்து நின்றிருந்தால் இன்னைக்கு வெற்றி வாய்ப்பு இருந்திருக்கும், வெற்றி வாய்ப்பு இருந்திருக்கும். மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருந்து ஓட்டு போடுவாங்க. இந்த மனுஷன் நல்லது செஞ்சாருடா, ஒரு குறவே ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிறாரு, இவரை வெற்றி வர செய்வோம் அப்படின்னு செய்வாங்க. நீங்க தான் bjpக்கு அடிமையாயிட்டீங்களே, எப்படி உங்களுக்கு வாக்களிப்பாங்க?
ஓபிஎஸ் அவர்கள் வந்து ramanadhapuram த்தை சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம் சார்? தினகரன் விட்டு கொடுக்கலையா, இல்ல என்ன காரணம் அது?
அவருக்கு அவர் மாவட்டத்திலே நம்பிக்கை இல்லாம தன்னுடைய சொந்த சமுதாய மக்கள் நம்பி போயிருக்கிறாரு. சமுதாய மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருந்து வாக்களிச்சா எதுக்கு அதிமுகவே இல்லை, ஃபார்வர்ட் பிளாக் வந்துடாதா? இப்ப ரெண்டு பேருமே இந்த சமுதாயத்தை நம்பி நிக்கிறாங்க. தினகரனும் சரி, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் சரி. ஏன்னா தேனி மாவட்டத்துல மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் இந்த நாலு ஆறு தொகுதி அவர் கட்டுக்குள் வைக்க முடியா முடியாதா? அதுக்கு அடுத்தபடியா தன் மகனை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்கீங்க, நீங்க ஏன் நிக்காம நீங்க தினகரனுக்கு விட்டு கொடுத்தீங்க? இதுக்குள்ள ஒரு உள்குத்து இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் அவர் எதை நம்பி போயிருக்காரு பாருங்க. அங்க பாருங்க, அங்க அங்க உள்ள மறவர் பெல்ட் அதிகமா இருக்கு, இஸ்லாமியர்களுக்கு அடுத்தபடியாக அதிகமா மறவர் பெல்ட் இருக்கு, அவங்க எல்லாம் நம்மளை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவாங்க அப்படின்னா எல்லா சமுதாயத்திலும் எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. அவரவர கொள்கை அவரவர இயக்கத்துக்கு தான் வாக்களிப்பாங்க. இப்படி ஜாதி ரீதியா வந்து இந்த ரெண்டு பேருமே தேர்தல் களங்காண்றாங்க. அதனால ஆண்டவன் தான் அவங்களை காப்பாற்றணும்.
ஜாதியை மட்டுமே நம்பி தேர்தல் களம் காண்றாங்க அப்படின்றீங்க. இன்னொன்னு, நீங்க ரீசெண்டா பேசினப்ப முக்குலத்தோர்கள் வந்து இவங்க ரெண்டு பேத்தையும் மன்னிக்க மாட்டாங்க, தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் மன்னிக்க மாட்டாங்கன்னு பேசியிருந்தீங்க. அது எதனால?
ஆமா, நேரத்துக்கு நேரம் நிறம் மாறினா எப்படி மன்னிப்பாங்க? நேரத்துக்கு நேரம். ஏன்னா இந்த க இந்த இயக்கத்தை துண்டு வெட்டி இது கூறு கூறா கறிக்கட்டையில வச்சு வெட்டின மாதிரி துண்டு வெட்டுனதே bjp. அது கூட நீங்க நிபந்தனையற்ற கூட்டணி. அதுக்கு அடுத்தபடியா உங்களையெல்லாம் அடையாளப்படுத்தின சின்னம்மாட்ட ஒரு ஆலோசனை பண்ணணும். நீங்க அதை விட்டுட்டீங்க. சின்னம்மாவே யாருன்னே தெரியாதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அதனால தென் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு சின்னம்மா பிரச்சாரத்துக்கு வந்தா மட்டும்தான் இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு அந்த மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதனால இவங்க என்ன யுத்தியை கையில் எடுத்தாலும் இந்த ரெண்டு தொகுதியும் சொல்ல வரேன், ஸ்டார் வேட்பாளர்கள் ரெண்டு பேருமே வெற்றி பெறுவது மிகப்பெரிய கடினம் தான்.
நீங்க அவங்களே வெற்றி பெறுவது கடினம் அப்படின்றீங்க. தினகரன் வந்து அண்ணாமலைக்காக வாக்கு சேகரிச்சு கோவைக்கு போறாரு. கோவையில் உள்ள முக்குலத்தோர் ஓட்டை அண்ணாமலைக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக போறாரு.
<laughs> ஏங்க, கோவையில போய் முக்குலத்தோர் ஓட்டு தான் வாங்கணுமா தினகரன்? அங்க வேற ஆட்கள் யாருமே இல்லையான்னு கேட்கிறேன் நான்.
இந்த பொதுவான கணிப்பு கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன், இல்ல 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 அப்படின்னு இப்ப தினகரன் ஜாதிய கட்சி தலைவரா? கோவைக்கு போய் முக்குலத்தோர் வாக்குகளை சேகரிச்சு அண்ணாமலைக்கு கொடுக்குறதுக்கு அப்ப ஒரு முக்குலத்தோர் தலைவரா? இல்லையே, அவரு ஒரு இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர். அங்கேயும் வந்து ஃபார்வர்ட் பிளாக் இருக்கு, சகல கட்சியும் இருக்கு, சகல இயக்கங்களும் இருக்கு. அப்படி இருக்கும்போது தினகரன் முதல்ல தன்னை பாதுகாக்க முடியுமான்னு பாருங்க. முதல்ல அண்ணாமலை அவரை பாதுகாக்க முடியுமான்னு கேளுங்க, அவர் வெற்றி பெற முடியுமான்னு கேளுங்க. இவங்க அடுத்தவங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்ணி என்ன நடக்க போகுது?
அண்ணாமலை வெற்றி. சரி, திமுகவும் ம்
ரெண்டே ரெண்டு தொகுதி நம்பிக்கை இருக்கு. ரெண்டே ரெண்டு தொகுதி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில நம்பிக்கை இருக்கு எனக்கு. ரெண்டே ரெண்டு தொகுதி. ஒண்ணு பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கடுத்தபடியா அன்புமணி ராமதாசோடைய மனைவி வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து யாரும் மண் எடுக்க முடியாது.
கோவையில வாய்ப்பு இல்லைன்றீங்களா அண்ணாமலைக்கு?
கண்டிப்பா வாய்ப்பு இல்லை, மண் எடுக்க முடியாது. ரெண்டே ரெண்டு தொகுதி வாய்ப்பு இருக்குது. எப்ப சொல்லுவேன், நாளைக்கு நம்ம பேசத்தான் போறோம், நாலாம் தேதிக்கு பிறகும் பேசத்தான் போறோம். பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அதே போல அன்புமணி ராமதாசோடைய மனைவியார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் எல்லாம் ரெண்டாவது இடமா மூணாவது இடமான்னு சொல்ல முடியாது. யார் யார் எந்தெந்த இடத்துல நிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது.
அதிமுக ஆதரவால வந்து நாலு எம்எல்ஏ சீட்டை வந்து பாஜக ஜெயிச்சது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா வந்து அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நாங்க தோத்தது காரணம் திமுகவும் அதிமுகவும் ரகசிய கூட்டணி வச்சிருந்துச்சு, அதனாலதான் நாங்க தோத்தோம் அப்படிங்கிறாரு. அதே போல அதிமுக விட முப்பது எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு நாங்களும் ஒரு காரணம். அவங்க எங்களுக்கு நாலு கொடுத்துன்றாங்க, நாங்க அவங்களுக்கு முப்பது எம்எல்ஏ ஜெயிக்க வச்சு கொடுத்துருக்கோம், அவங்கள்ட்ட உள்ள பாதி எம்எல்ஏ எங்களோடது அப்படின்றாரு.
இல்ல, ஒரு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது. ஒரு காலகட்டத்துல அம்மாவை அம்மா அவர்களால் வாழ்வு வந்த அஹ் தேமுதிகவே சட்டமன்றத்துல எங்கனாலதான் நீங்க நீங்க முதலமைச்சரா உட்காந்துருக்கீங்கன்னு கேள்வி எழுப்பலையா திரு விஜயகாந்த் அவர்கள். அது மாதிரி கூட்டணியில இருக்கிற பொழுது அவங்க ஒரு குறிப்பிட்ட இடத்த ஜெயிச்சு வரும்போது எங்கனாலதான் எங்கனாலதான் சொல்லுவாங்க. ஏன்னா கிளைக்கழகமே இல்லாத bjp எப்படி சொல்லலாம்? கிளைக்கழகம், நான் என்ன சொல்ல வரேன், தமிழகம் முழுக்க முதல்ல கிளைக்கழகம் இருக்கா bjp?
போட்டேங்கிறாங்களே, பூத் ஏஜென்ட் போட்டாங்களாமா?
தமிழகம் முழுக்க எல்லாம் சும்மா சொல்றாங்க. அது அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
மாவட்ட வாரிய நிர்வாகிகள் நிரப்பியிருப்பாங்க, ஒன்றிய செயலாளர் கூட போட்டிருக்கலாம். கிளைக்கழகம் என்பதுதான் அது அந்த வாக்கு வங்கியை பெருக்கக்கூடியது. கிளைக்கழகம் ஒரு ஐநூறு வீடு இருக்குன்னா அதுல ஒரு கிளைக்கழகம் இருக்குன்னா அந்த ஐநூறு வீட்டுல பாதிய வாதம் பிடிச்சிருக்கணும், அதுதான் ஒரு கிளைக்கழகம். அந்த கிளைக்கழகமே உருவாக்காம, அதுதான் சொல்ல வரேன், பூத் கமிட்டியே போடுறதுக்கு ஆள் இல்லாத பாஜக இன்னைக்கு வந்து எங்கனாலதான் எடப்பாடின்ற EdappadiPalanisamy எப்படி வெற்றி பெற்று வந்தாரோ அதை விளக்குறதுக்கு ரொம்ப நேரமாகி போறோம். அது வேற மாதிரி. ஆனா இவர்கள் எல்லாமே வந்து போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு எதிர்கட்சி அந்தஸ்துல உட்கார்றதுக்கு காரணகர்த்தாவே வந்து முழுக்க முழுக்க வன்னியர் இனத்தை சார்ந்த மக்கள். அந்த மக்கள் தான், அந்த மக்கள் ஒட்டுமொத்தம் வாக்களிச்சாங்க. அந்த மக்களுக்கு கொடுத்த அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நிலைச்சு நிக்கல. மறுபடியும் அதே பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை திமுக சொல்லி ஏமாத்தன்னு பாக்குது. அதனால வருகின்ற நான் அந்த ஓட்டு எண்ணிக்கை வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு அன்னைக்கு தெரியும். ஏன்னா EdappadiPalanisamy அதிகாரத்தில் இருக்கிற போதே தமிழகத்துல ஒரு இடத்துல கூட வரல, ஓபிஎஸ் மகன் மட்டும்தான் வந்தாரு அதிமுக அடையாளப்படுத்துறதுக்கு. இப்ப ஓபிஎஸ்ஸே வந்து தேனியை விட்டுட்டு ஆஹ் ramanadhapuram போய் நிக்கிறாரு. சம்பந்தம் இல்லாம தினகரன் அவர்கள் ஒரு கட்சியின் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் நான் தான் வேட்பாளர் அவர் வந்து நிக்கிறாரு. ஆஹ் அப்படி இருக்கும் பொழுது அதுல பார்த்தா எடப்பாடி பழனிசாமியோட வேட்பாளர் பார்த்தா எல்லா இடத்துலயும் வந்து அடையாளம் தெரியாத ஒரு நபர்கள், புது புது ஆட்கள். இப்ப ஒரு ஒரு தொகுதியில் எப்படிங்க?
அ- அ- அம்மா மாதிரி ஜெயலலிதா அவர்கள் மாதிரி நானும் புதுக்கு வாய்ப்பு தர்றேன், அதிமுக சாதாரண ஆளும் ப- பதவிக்கு வர முடியும், எம்பி ஆக முடியும்ன்றாரு.
இல்ல, ஒரே விஷயம், இந்த நாராயணசாமியை போட்டிருக்கீங்க நீங்க தேனியில, ஆஹ் அதி எடப்பாடி பழனிசாமியோட அதிமுக வேட்பாளரா போட்டிருக்கீங்க. அவருக்கு அவ அவர் அவரை யாருமே தெரியல. இன்னும் வந்து யாரு ரெட்டலைக்கு வேட்பாளர் யாரு, அவர் யாரு, எந்த கட்சியில இருந்தா அதுக்கு முன்னாடி இப்படி கேள்வி எழுப்புறாங்க.
அது மாஸ்டர் மாஸ்டர் பிளானுங்கிறாங்க சார், மாஸ்டர் பிளானுங்கிறாங்க.
அதிமுக
அதாவது முக்குலத்தோர் ஓட்டு கூட ரெண்டா பிரியும், அது நாயுடு சமூக ஓட்டு கரெக்டா வந்து ஒருங்கிச்சு ஒருங்கிணைஞ்சு வந்துரும், ஜெயிக்க வச்சிருவாரு அப்படின்றாங்களே.
அது என்னமோ வந்து ஒரு மூன்றரை லட்சம் பேர் இருக்கிறாங்க நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க, நாயக்கர், நாயுடு, செட்டியார்னு இந்த தெலுங்கு பேசக்கூடிய சமூகங்கள் ஒரு மூன்றரை லட்சம் வாக்குகள் இந்த தேனி மாவட்டத்தில் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா மூன்றரை லட்சம் வாக்குகள் மொத்தமா கொத்தா போய் விழுந்துருமா நாராயணசாமிக்கு? அதுலயும் வந்து திமுகவுக்கு போகும்ல, வைகோ இருக்கிறாருல, திமுகவுக்கு போகும்ல, பல விஷயங்கள் இருக்குல்ல. இப்ப இப்ப நீங்க கம்பம் தொகுதியில் எடுத்துக்கிட்டா கவுண்டர் சமுதாயம் கொஞ்சம் மேலோங்கி நிக்குது. அங்க எப்பயுமே வந்து ராமகிருஷ்ணன் வெற்றி பெறுவாரு. அப்படி இருக்கும் பொழுது அங்க உள்ள கவுண்டர் சமுதாயம் அத்தனை பேருமே வந்து ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அங்க வந்து திமுக வெற்றி பெறலையா? அது மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா சமுதாயத்திலையும் எல்லா கட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்கவங்க கட்சிக்கு அவங்கவுங்க கொள்கைக்கு வாக்களிப்பாங்க. அதுதான் சமுதாய ரீதியா இப்ப யாருமே வெற்றி பெற முடியாது. அது ஒரே ஒண்ணு, ஒரே ஒரு இடம் அதான் சொல்லிட்டேன் பாருங்க.
எடப்பாடி
அன்புமணி ராமதாஸ் ஆஹ் அவருடைய ஆஹ் மனைவி வெற்றி பெறுவாங்க, அங்க சமுதாய ஒற்றுமை இருக்கு. அதே போல அந்த கன்னியாகுமரி அங்க அவருக்கு பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க ஒரு மத ரீதியான அரசியல் போயிட்டு இருக்கு. அதனால மற்ற இடத்துல வந்து அதிமுகவும் சரி பாஜக கூட்டணியும் சரி இரண்டாவது இடத்துல வராங்களா மூணாவது இடத்துல வராங்களான்னு சொல்ல முடியும். ஏன்னா இதெல்லாம் வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா திமுக மறுபடியும் மறுபடியும் மேலோங்கி போறது எங்களுக்கு ஒன்றும் சந்தோஷம் அல்ல, வருத்தம் அளிக்கிறது.
நீங்க பார்த்திருப்பீங்க, பிரதமர் வந்து அடிக்கடி வந்துட்டு இருக்காரு, ஒரு ஏழு எட்டு தடவை வந்துட்டாரு, ரோட் ஷோஸ் போயிட்டு இருக்கு, அமித்ஷா வர்றாரு, ரோட் ஷோ போறாரு, பிரச்சாரம், பொதுக்கூட்டம், மேடைகள்ல பேச்சு, நிர்மலா சீதாராமன் வர்றாங்க, ராஜ்நாத் சிங் வர்றாரு, இத்தனை பேர் வர்றாங்க. நீங்க வந்து பாஜக ரெண்டு இடத்துல ஜெயிச்சாலே பெருசு அப்படிங்கிறீங்க, Annamalai யே கோயம்புத்தூர்ல தோத்துருவாரு அப்படிங்கிறீங்க.
இல்ல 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 அமித்ஷா எத்தனை முறை வந்தாலும் சரி, மோடிஜி எத்தனை முறை வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்கன்னு இது ஏதாவது மேடையில சொல்லியிருக்காங்களா? அவங்க ஏதாவது வாக்குறுதி கொடுத்துருக்காங்களா? கச்சத்தீவை மீட்டி கொடுத்துட்றேன், அது இலங்கை தமிழர் பிரச்சனையை இந்த இந்த மக்களுக்கு குடியுரிமை கொடுத்துட்றேன், இல்ல முல்லை பெரியாறு பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்றேன், காவிரி நீர் பிரச்சனையை முடிச்சு கொடுத்துறேன், தமிழருக்கு விரோதமான எந்த சிக பிரச்சனையும் பண்ண மாட்டேன், தமிழ் தமிழ்நாட்டை முன்னேற்றி என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க?
கச்சத்தீவை மீட்டு கொடுக்குறேன்றாங்க.
இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கிறாங்க?
உம் கச்சத்தீவை இப்ப மீட்டு கொடுக்குறேன்றாங்க,
இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு?
எடுபடாதுன்றீங்க.
எடுபடாது, எடுபடாது. இங்க மதவாத அரசியல் எடுபடாது. தமிழகத்திலும் சரி, அண்டை மாநிலமான கேரளாவிலும் சரி, மதவாத அரசியல் எடுபடாது.
sasikala அவர்கள் ஏன் அமைதியாவே இருக்காங்க? இப்ப நீங்க ரீசெண்டா பாத்திருப்பீங்க, எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, நான் யார் காலில் விழுந்தேன், sasikala அவர்கள் காலில் விழுந்தேன், அவங்க வந்து வயசுல மூத்தவங்க காலில் விழுந்தேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்றாரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் நானா இப்ப வந்து கிளை செயலரா இருந்து வந்தேன், தொண்டர்கள் தேர்வு செஞ்சு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்ப யார் காலில் விழுந்தேன், மூத்தவங்க காலில் தானே விழுந்தேன் அப்படின்றாரு. இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க? கூட்டி கழிச்சு பார்த்தா நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது, என்ன புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, இது இந்த மாற்றம் இன்னும் ரொம்ப மாற்றம் ஏற்படும். தேர்தலுக்கு பிறகு இன்னும் மாற்றம் ஏற்படும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு நிறைய மாற்றங்கள் ஏற்படும்.
இல்ல புத்தகமா சொல்றீங்களே,
கண்டிப்பா அனைவரும் ஒன்று சேர்ந்து சின்னம்மா அவர்களை அவருடைய தலைமை ஏற்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனுடைய எடுத்துக்காட்டு தான் அவர் சொன்னது, அதனுடைய முன்னோட்டம் தான்.
எடப்பாடி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட sasikala அவர்களை ஏத்துக்கிற மனநிலைக்கு வந்துட்டாரு. இல்ல உடன் உம்
வந்துதான் ஆகணும். வராட்டி வா வாழ்வில் வாழ்வழிச்சவங்களை நீங்க புறக்கணிச்சா வாழ்வே கிடையாது. உங்களுக்கு வாழ்வழிச்சது அவங்க தானே. அண்ணன் ஓபிஎஸ்ஸா இருக்கட்டும், அண்ணன் தினகரனா இருக்கட்டும், EdappadiPalanisamy இருக்கட்டும், இவர்களெல்லாம் அடையாளப்படுத்தின யாரு? சின்னம்மா தானே. இது வரைக்கும் யாராவது விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்களா? இல்ல உங்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்களா? இப்போ பிள்ளைகள் ஏதோ தேர்தல் நடத்துது, நடத்தி முடிச்சு வாங்க, வெற்றி பெற்றால் வாழ்த்துக்கள், தோல்வி அடைஞ்சா வாங்க என்கிட்ட வாங்க, ஆலோசனை சொல்றேன். அடுத்த நம்மளுடைய இலக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தல், அதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க.
தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் பாஜக கூட்டணி வச்சதை sasikala அவர்கள் எப்படி பாக்குறாங்க, எப்படி அணுகுறாங்க, எப்படி எடுத்துக்கிறாங்க?
அதை பத்தி சின்னம்மா எந்த கருத்தும் சொல்லல. எங்களை பொறுத்த அளவுக்கு பாஜக கூட்டணி தேவையில்லை என்றுதான் நான் சொல்றேன். சின்னம்மா இது வரைக்கும் எந்த கருத்தும் சொல்லல.
அவங்களுக்கு பிடிக்கலையோ?
அதிமுக தொண்டர்களுடைய மனநிலை என்னன்னா, அதிமுகவை பிரிச்சாடினதே வந்து bjp, அதிமுக இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததே bjp.
இல்ல
சின்னம்மா அவங்க சிறைக்கு போக காரணம் bjp, தினகரன் சிறைக்கு போக காரணம் bjp, OPS இந்த நிலைமைக்கு வர காரணம் bjp. அப்ப இப்படிப்பட்ட ஒரு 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 பெரிய இயக்கத்தை உடைச்சு சின்ன பண்ணமாக்கி தன்னோட இயக்கத்தை வளர்த்துட்டு வராங்களே bjp, இவங்ககிட்ட ஏன் கூட்டணி வைக்கணும் இவங்க? அதுதான் தொண்டர்கள் அவருடைய மனநிலையத்தான் நான் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சின்னம்மா அதை பத்தி எந்த கருத்து சொல்லணும்
இல்ல அவங்க நேரடியா சொல்லல. ஆனா நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்க வந்து இந்த கூட்டணியை விரும்பல, பாஜக கூட்டணியை விரும்பல அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுதா? இந்த தினகரனும் ஓபிஎஸும் பாஜக பின்னாடி போனதா அவங்க விரும்பல அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்ல. அம்மா வந்து முதல்ல மதவாத சக்தியோடு இனி ஒரு காலத்திலும் கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்களே, அந்த கொள்கையை தான் பின்பற்றுவாங்க சின்னம்மா.
சரி, கடைசியா தினகரன் ஓபிஎஸ் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல வந்து ஒரு முப்பது சதவீதம் முக்குலத்தோர் வாக்கு, இருபது சதவீதம் பட்டியலினர் வாக்கு, அதே போல ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வந்து இஸ்லாமியர்கள் வாக்கு இருக்கு, அது இல்லாம ஒரு நாலு லட்சம் பேர் நாடார் வாக்கு இருக்கு, அதே போல ஒரு மூணு லட்சம் பேர் நாயக்கர் வாக்கு இருக்கு, கவுண்டர் வாக்கு துண்டா இருக்கு. இப்படி வாக்குகள்லாம் நிறைய இருக்கு. அவங்க எல்லாம் ஒற்றுமையா போட்டாலும் இந்த முக்குலத்தோர் ஒற்றுமையா போட்டுருவாங்களா? இந்த முப்பது சதவீதம் ஒற்றுமையா விழுந்துருமா? அப்ப தங்கத்தமிழ் செல்வன் யாரு? இப்ப பொதுவா வந்து ஊடகங்கள் என்ன நினைக்குது, தேனி தொகுதியா முக்குலத்தோர் மேலோங்கி நிக்கிறாங்க, அவங்க வாக்குல மொத்தமா வந்து ttv க்கு விழுந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப தங்கத்தமிழ்ச்செல்வன் யாரு? இந்த மண்ணுல பிறந்தவர், பிரமலை கள்ளர் இனத்தை சேர்ந்தவர், இவர் கூட தஞ்சாவூர்னு வந்திருக்கலாம், அவர் இந்த மண்ணுல சேர்ந்தவர் இல்லையா? அப்படின்ற போது அவர் அதிமுகவுல பரிச்சயமானவர் தானே, மூன்று முறை எம்எல்ஏ வந்தவர். அதிமுக காரனே திமுக வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல, அவ்வளவு ஒரு ஒரு நட்பு இருக்குமா இல்லையா? இருக்குமா இல்லையா? அதனால ரொம்ப கஷ்டம் தான் தினகரன் வெற்றி பெறுவது. அதே போல ஓபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களும் ஏன்னா ramanadhapuram தொகுதியில நாற்பது சதவீதம் பேர் இருக்கதா சொல்றாங்க இஸ்லாமியர்கள்.
தங்கத்தை ம்
அங்க மறவரும் இருக்கிறாங்க, ஈக்குவலிட்டியா இருக்கிறாங்க. ஆனா அங்கேயும் வந்து திமுகவும் இருக்கிறது, அனைத்து கட்சியும் இருக்கு, அனைத்து சாதி சங்கமும் இருக்கு. ஒட்டுமொத்தமா வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு வாக்களிச்சிருவாங்களா? அதுதான் வந்து சந்தேகமா இருக்கு. அதனால ரெண்டு பேரும் வெற்றி பெற வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள் தான். ஆனா வெற்றி பெற முடியுமா? கள நிலவரம் மோசமா இருக்கு.
சரி, ஆனா என்ன சொல்றாங்கன்னா, தினகரன் ஓபிஎஸ் போன்றவர்களை பிடித்ததன் மூலம் பாஜக வந்து முக்குலத்தோர் சமூகத்துல முழுவதுமாக உட்புகுந்துருச்சு, தென் மாநிலத்துல பாஜக ஆதிக்கத்தை வந்து நிலைநாட்டிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹ் ஒரு காலத்திலும் கிடையாது. அப்படி ஒண்ணும் முக்குலத்தோர் எல்லாம் பாஜக தூக்கி பிடிக்கல. ஏதோ ஒரு மருது மதுரையில ஒரு ஃபார்வர்ட் பிளாக்கை சேர்ந்த திருமாறன் அவர் வந்து பாஜக அவர் அவருடைய கட்சியை கொஞ்சம் அடமானம் வச்சிருக்கிறாரு. அதான் சொல்ல முடியும். எப்படி சரத்குமார் தனது கட்சியை கொண்டு போய் உள்ள சேர்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி திருமாறன் அவருடைய ஒரு அமைப்பு இருந்துச்சு, ஃபார்வர்ட் பிளாக், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு வச்சிருந்தாங்க. அந்த கட்சியை கொண்டு போய் bjp பரிசு பண்ணிருக்கிறார். அவ்வளவுதான் ஒழிச்சு ஆஹ் ஒட்டுமொத்த முக்குலத்தோர்லாம் கொண்டு போய் சேர்த்துட முடியாது. எல்லாருமே தனித்தனி கொள்கையை வச்சிருக்கிறாங்க.
நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி ஜெகதீஷ்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.